இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்குறது செங்காந்தல் மூலிகை. இது தமிழ்நாட்டின் மாநில மலர். இது தீச்சுடர் போல காணப்படுவதால் அக்னிசலம்னு சொல்லப்படுறாங்க. இது இரண்டு வகை இருக்குங்க. வெண்காந்தல், செங்காந்தல் என இரண்டு வகைப்படுங்க. இது கண்ணு வலி கிழங்கு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மேலும் இது வகைகள் பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை பூ, வெண்தோன்றி, வெண்தோண்டி, கார்த்திகை கிழங்கு, அக்னிசலம், கண்ணுவலி கிழங்கு, தலை சுருளி, இன்னும் பல பெயர்களில் இருக்குங்க. இதன் பூவை நீங்கள் உற்று பார்த்தீங்க அப்படின்னா கண்ணு வலி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் இலையை வேறு ஒன்றை பற்றி சுருள் போல வேறொரு கொடியுடன் பற்றி இருக்குங்க. வீடியோவில் பார்த்தாவே தெரியும். அதனால் இதை வந்து தலை சுருளின்னு சொல்லுவாங்க. இதன் கிழங்கு வந்து விஷத்தன்மை உடையது. இதை நம்ம நேரடியாக சாப்பிடக்கூடாதுங்க. நேரடியாக சாப்பிட்டால் மரணம் நிச்சயம். இது புற்றுநோய்க்கு மருந்தாக பயன்படுதுங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தேள்கடி, வண்டுக்கடி, விஷக்கடிக்கு மருந்தாக பயன்படுதுங்க. மேலும் மேக நோய், சொறி சிரங்கு, வாத நோய், படை, வெண்குஷ்டம், மூட்டு வலி, பால்வினை நோய், தலைவலி, நரம்பு வலி இதற்கெல்லாம் மருந்தாக பயன்படுதுங்க. இதன் இலையை அரைத்து நாம் உடலில் பூசி உலர வைத்து சீயக்காய் போட்டு குளித்தால் சிறு பாம்பு கடி, விஷக்கடி எல்லாமே சரியாகுங்க. அனைத்து விதமான எலிக்கடிக்கும் மருந்தாக இதை நாம் பயன்படுத்தலாங்க. நாம் சுத்தி செய்யாம இதை நம்ம பயன்படுத்தக்கூடாது. இது சுத்தி செய்யாம நம்ம பயன்படுத்தினா இது கொடிய விஷம் உள்ளதுங்க. சுத்தி செய்யும் முறையை பற்றி நான் இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். இதன் கிழங்கை காய வைத்து மாட்டின் கோமியத்தில் மூன்று நாள் நீங்கள் இந்த கிழங்கை வந்து ஊற வைக்கணுங்க. ஒரு நாள் ஊற வைத்த கோமியத்தை வெளியே வெளியேற்றுங்க. மறுநாள் வேற ஒரு கோமியத்தில் ஊற வைக்கணுங்க. இப்படி நீங்கள் மூன்று நாள் முடித்தவுடன் மோரில் உப்பு போட்டு கிழங்கை சிறுதுண்டாக்கி உப்பு போட்ட மோரில் நைட்டு ஊற வைக்கணுங்க. பகல்ல காய வைக்கணுங்க. இப்படி நீங்கள் ஒரு ஏழு நாள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். இப்படி நீங்கள் ஏழு நாள் தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா விஷத்தன்மை ஃபுல்லாகவே போயிடுங்க, சுத்தி ஆயிடுங்க, நஞ்சு விலகிடுங்க. இதன் துண்டுகளை காய வைத்த துண்டுகளை நீங்கள் ஒன்றை எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா பாம்பின் விஷம் ஒரு மணி நேரத்தில் இறங்கிடுங்க. விஷம் வந்து இறங்கலை அப்படின்னா மறுபடியும் மூன்று மணி நேரத்திற்கு அப்புறம் ஒரு துண்டு நீங்கள் சாப்பிட்டா விஷம் ஃபுல்லாக இறங்கிடுங்க. மேலும் கரப்பான், வயிற்று வலி, சன்னி தீருங்க. பத்தியம் கண்டிப்பாக இருக்கணுங்க. புளி, புகையிலை, போதை எதுவும் இருக்கக்கூடாது. உடலுறவு இருக்கக்கூடாதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் நிறுவனம் தனது ஆராய்ச்சியில் இதன் கிழங்கு கோல்சிசின் என்ற மூலப்பொருள் கண்டறிந்து மேலும் இத்தாலி நிறுவனம் வணிக ரீதியில் இது பயன்பாட்டிற்கு வந்ததுங்க. கோல்சிசினை விட கோல்சிசின் கோசைடு இரண்டு மடங்கு வீரியமிக்கது. இது மூட்டு வலிக்கு பயன்படுத்தப்படுகிறதுங்க மருந்தாகவும். அதனால் தமிழ்நாட்டிலே இது உற்பத்தி செய்யப்பட்டது. வணிக நோக்கத்திற்காக இதை இதன் விதை கிழங்கு பார்த்தீங்கன்னா சுமாராக ஒரு இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரை போகுதுங்க. இது இத்தாலி நிறுவனம் வந்து வாங்கி செல்றாங்க. மேலும் இது புற்றுநோய்க்கு மருந்தாக பயன்படுகிறதுங்க. மத்திய அரசு காப்புரிமை தந்திருக்குங்க. அதனால மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்க.